என்ன எளவுடா இது, ஒரு மீன் கூட மாற மாட்டேங்குது. புளிமுண்டையா, அந்த தூண்டில் போடுற வேலையெல்லாம் நமக்கு ஆகாதுடா. இப்போ போடுறோம் பாரு ஒரே பாம்பு டமார். டே புளிமண்டையா, ஒரே நிமிஷத்துல எவ்வளவு மீனை பிடிச்சேன் பாத்தியா? ராசா, இங்க யாருப்பா பாம்பு போட்டது? ஐயோ டே புளிமண்டையா, எப்படியா தப்பிச்சு ஓடி வந்துடுறா. என்னடா கத்தி இந்த தீட்டு தீட்டுற, கறிக்கடைக்காரரும் இப்படி தீட்ட மாட்டானே. டே போன மண்டையா, நான் கட்டி போட்டான்டா, எப்படியா வந்து காப்பாத்துறா. சரி புளிமண்டையா, நீ கவலைப்படாத, நான் பாத்துக்கிறேன். எப்படியா புளிமண்டையை போய் காப்பாத்திடணும். அப்புறம் பிராண மண்டையா பார்த்து ரொம்ப நாளாச்சு, வா அப்படியே சரக்க போட்டே பேசுவோம். வாழ்க்கையில கடைசியா ஒரு டைம் சரக்கு அடிச்சுக்கோடா, சோலி முடிஞ்சது. இந்த சூட்டை எடுத்து மாட்டிக்கோ, அப்பதான் அந்த முதல மண்டனை கிட்ட சந்தேகம் வராம இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், முதல கெட்டப்ல எப்படி டெரரா இருக்கேனா?
ஹாய் டார்லிங், உனக்காக நானே கடலுக்கு போய் பிரான் பிடிச்சிட்டு வந்தேன், சாப்பிடு.
கொய்யால சாவுடா, எப்படி ஸ்கெட்ச் போட்டு தூக்கணும் பாத்தியா? ஸ்கெட்ச் போட்டா மிஸ்ஸே ஆகாது. மச்சான், நீ போய் கறியை வறுத்து வையி, நான் உனக்கு இதே மாதிரி ஒரு சூட் ரெடி பண்ணி கொண்டு வந்தேன். முதலக்கறி ரெட்டி, இன்னைக்கு ஒரு புட்டே. கைஸ், உங்களுக்கு என்ன மாதிரி ஒரு ஃப்ரெண்ட் வந்தானா கமெண்ட்ல பேரை சொல்லிட்டு போங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.